என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னைய பார்த்தா இழிச்சவ மச்சி தெரியுதா?
இல்ல
ஆமாவா?
எனக்கு நான் மட்டும் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், அஞ்சு டீச்சர் மட்டும் போட்டிருக்காங்க.
டீச்சர் நல்லா இருக்கீங்க.
டீச்சர்னு போட தெரியும்.
டீச்சர் நல்லா இருக்கீங்களா டீச்சரா? நீ படிக்க வந்தியா? நீ என்ன என்னைய வந்து ரசிச்சுக்கிட்டே இருக்க?
டீச்சர் நல்லா
சுடுதண்ணி தானமா குடிக்கிறதுக்கு? வைமா. அடி பாவி, சுடுதண்ணி கொதிக்க கொதிக்க கொண்டு வந்திருக்கியே. சூப்பரா.
டீச்சர் நீங்க சுடு தண்ணி கேட்டீங்க,
குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி கொண்டு கொதிக்க கொதிக்க கொண்டு வந்து சொல்ல வேணாமா சூடா இருக்குன்னு.
கொஞ்சம் சூடா.
ஐயோ, என் வாய் பொத்து போச்சே.
டீச்சர் மறுபடியும் அப்படி பண்றீங்களா டீச்சர்?
மறுபடியும் இன்னொரு வாட்டிய வா வா வாயை ஊத்தி விடுறா, மிச்ச சுடுதண்ணி வா வாயில ஊத்தி விடுற.
அப்படி பண்றீங்க.
டீச்சர்
சரியான சேட்டைக்கார பையன் இருப்ப.
சொல்றான் தண்ணி உள்ள போகும்போது தொண்டை குழியில அழகா தெரியுது.
ஆ
இவன் சொல்றான் டீச்சர்.
ஏண்டா உன் வயசு வயசுக்கு தான் பேசுங்கன்றா. இங்க வா, இங்கிட்டு வா, எந்திரிச்சு வா. படிச்சு என்ன அப்புறம் புதுசா வந்தவங்கள வாங்க. புதுசா வந்தவங்க ஒரு இடத்துல கூப்பிடு. என்ன பேர் உன் பேர்? என்ன பேர் சொன்ன?
சுந்தரி.
சுண்டலி. ம், பார்த்தா சுண்டலி மாதிரி தான் இருக்கு.
எல்லாரும் மொத்தம் வாங்க, மொத்தமா போங்க.
நீ படிச்சு என்ன ஆக போற?
போலீஸ்.
போலீஸ் ஆக போறியா?
பழசு இல்லையா?
அப்படி போலீஸா என்னெல்லாம் பண்ணுவ? திருடனை பிடிச்சு என்ன பண்ணுவ?
ஜெயில போட்டு.
ஜெயில போடுவ. வெரி குட், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Very good, very good, good bye, good. உட்காரு போ.
கிளாப்னா என்னது டீச்சர்?
ஆ, கிளாப்னா உளுந்த வடையும் டீ சரிம்மா திங்கிறதுக்கு.
அப்படியே கை தட்டுறீங்க.
ஆ
தப்பா சொல்லி தராங்க டீச்சர் எல்லாருமே.
ம் சரி, இன்னும் யாரு புதுசா வந்திருக்கு? யாரு? வா, கிட்ட வா, எந்திரிச்சு வா. முதியோர் வெள்ளத்துல குழந்தைகளும் வந்திருக்கு. நீ படிச்சு என்ன ஆக போற?
டாக்டர் ஆக போறேன் டீச்சர்.
டாக்டர் ஆக போறியா?
ஆமாங்க டீச்சர்.
ஒன்னாம் கிளாஸ் ஒழுங்கா போகாதவே நீ டாக்டர் ஆக போறியா?
ஆமாங்க டீச்சர்.
எப்படி ஆகுவ? இனிமேல் படிச்சு ஆக போற.
ஆமாங்க டீச்சர்.
நல்லா படிப்பியா?
படி படி வாழ வந்தா டீச்சர்.
பேர் என்ன சொன்ன? வாழ வந்தான். எத்தனை பேர்த்து டாக்டர் ஆகி எத்தனை பேர்த்து ஊசியை போட்டு கொல்ல போறே தெரியல. போ. இன்னும் யாரு புதுசா வந்திருக்குது? நீ புதுசா தான் வந்திருக்கியா?
ஆமா டீச்சர்.
அங்கேயே நில்லு சொல்லு, கிட்ட வர முடியாது. நீ அங்கேயே உட்காந்து பேசு.
நாங்களே வந்து
இல்ல இல்ல, அங்கேயே உட்காந்து, அங்கேயே நில்லு சொல்லு.
இல்லை டீச்சர், நானும் படிச்சு
படிச்சு என்ன ஆக போற? சரி, நீ எல்லாமே ஆயிரம் உட்காரு. நீ யோசிக்கிறதுக்குள்ள நீ என்ன உனக்குன்னு ஒண்ணு, உனக்குன்னு ஒரு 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 இது இருக்குல்ல, படிச்சு நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்.
டீச்சர் நீங்க சொல்லி கொடுத்தா தான் டீச்சர் நான் படிக்க முடியும். சொல்லி இல்லை டீச்சர், நீங்க சொல்லி கொடுத்தா நான் படிப்பேன் டீச்சர்.
யார் போன் போன் மொபைல் யார் கொண்டு வந்தது ஸ்கூலுக்கு?
உங்க பொண்ணு தான் டீச்சர் அடிக்குது.
ஏன் போனது அடிக்குதா? Sorry sorry.
இங்க எனக்கு கையை பிடிச்சி எழுத சொல்லி கொடுக்கணும் டீச்சர்.
அப்படியா?
ஆமா டீச்சர்.
நீ படிச்சு என்ன ஆக போற அதை சொல்லு.
டீச்சர் படிச்சு மிலிட்ரி போகலாம்னு நினச்சிட்டேன்.
படிச்சு இனிமேல் மிலிட்டரிக்கு போறியா? இப்பயே நாற்பதாச்சும், உன்னை இனிமேல் மிலிட்டரிக்கு எடுப்பாங்களா?
அவ்வளோ வயசுல ஆகணும்.
அவ்வளவு வயசு ஆகலையா? நீ சொன்னா போதுமா? எங்களுக்கு தெரியாத பார்த்தா. உன்னைய மாதிரி நான் எத்தனை ஆம்பளைங்க பார்த்து வந்திருப்பேன். சரி உட்காரு. கையை புடிச்சு சொல்லி கொடுக்கணுமா?
ஆமாம் டீச்சர்.
அப்பதான் எழுத படிக்க வருது.
கை நடுங்கு டீச்சர் இப்படி எழுதும் போது நீங்க
அப்படியா? நீ எழுதிட்டியா?
ஒன்னதா எழுதிட்டியா தம்பி? முழிக்கிற டேய் தம்பி ஒன்னதா?
என்னதான் டீச்சர்?
ஆமா தம்பின்னு கூட உனக்கு தெரியலையே. அண்ணே ஒன்னத்தானே எழுதிட்டீங்களா?
எழுதுனேன் டீச்சர்.
ஆஹ் எந்திரிச்சு நின்னு பேசு. காவி வேட்டி பள்ளிக்கூடத்துக்கு வர லட்சமா? ஆமா, இனிமேல் வெள்ளை வேட்டி கட்டிட்டு வா. போன வாட்டி இதைத்தான் சொன்னேன். உன்னைய ரெண்டு காலை தூக்கி நிக்க வைக்கலன்னா நான் பொம்பளையே இல்ல. உட்காரு. அந்த பையன் புதுசா தானே வந்த பையன், இந்த பக்கம் வா.
ஆமாம் டீச்சர்.
கை எட்டுதா? பள்ளி பள்ளிக்கூடம் சேர்ந்திருக்கியா? கை எப்படி இந்த கை இந்த கையை தூக்கி இந்த காதுல வை. எட்டுதா? ஆஹ் எட்டுது. பரவாயில்ல. எத்தனை வயசு ஆகுது?
டீச்சர் பதினெட்டாவது
இப்பத்தான் பதினெட்டு ஆகுதா? ஏன் முடியல என்னாச்சு?
விழுந்துச்சு, முடியல விழுந்துச்சு.
முடியெல்லாம் விழுந்துருச்சா? முழி விழுந்து முழிக்க கை காலெல்லாம் உடையலையே.
இல்லை அது
ஆஹ் ஏன் நல்ல வயசுல படிக்க போகும்போது ஏன் படிக்க போல?
இல்லை, அப்போதைக்கு படிக்க போனாங்க. இப்போ இப்போ தான் படிக்க வந்தேன்.
உங்க அம்மா உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அந்த அம்மா மூணு நாள் முட்டி முட்டி அழுதாங்க. ஆஹ்
அதை இப்போ தான் படிக்க வந்திருக்கேன் டீச்சர்.
இப்பவே படிக்க வந்திருக்கியா? படிச்சு என் உசுறு எடுக்க வந்திருக்க. நல்ல வயசுல படி படின்னு சொன்னா ஊரெல்லாம் சுத்தி ஏன் போர் முத்தின்னு சொல்லி
இல்லைங்க டீச்சர், உங்கள் பேரை நல்லா காப்பாற்றுவீங்க
ஏன் பேரை காப்பாத்த வேண்டாம், பெத்த தாயை காப்பாத்தணும்ல பேரு.
சரி, அடுத்து காப்பாற்றுவீங்க.
அடுத்து எப்ப எழுபது வயசுலயா? அந்த அம்மாவுக்கு இன்னும் முடியல பாவம். உன் கூட சேர்ந்து அந்த அம்மாவும் படிக்க வந்திருக்கு. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை ரெண்டு பேர்த்தையும் படிக்க வச்சாங்க. உன் தம்பி எங்க? எங்க மனோஜ்? உன் தம்பி எங்க? நல்லா படிப்பாரு. எங்க உன் தம்பிய?
எக்ஸாம் போயிருக்காரு.
எக்ஸாம் போயிருக்காரா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. பரவாயில்லையே. ஆஹ் நல்லா படிக்கணும்.
எக்ஸாமுக்கு போனவங்களை இறக்கி விட போயிருக்காங்க, பொய் சொல்றாங்க, நான் பார்த்தேன்.
இல்லைங்க டீச்சர், அவர் எக்ஸாம் தான் டீச்சர் போயிருக்காரு.
இல்லைங்க டீச்சர்.
பொய் சொல்றாங்க டீச்சர்.
இந்த புரணி பேசுற வேலையை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டு. இந்த பழக்கத்தை ஃபர்ஸ்ட் நிப்பு.
அந்த பிள்ளை நூறு நாள் வேலைக்கு போகுது டீச்சர்.
சிலு சிலுன்னு கரகாட்டக்காரி மாதிரி சிலு சிலு ட்ரெஸ், தலை தலை நல்ல மணி. நீ படிக்க வந்தியா? ஓ, இந்த பையன் கூட சேர்ந்து வந்தியா? நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா உட்காருங்க.
டீச்சர் அந்த பிள்ளை நூறு நாள் வேலைக்கு போய் அது பழகிருச்சு டீச்சர்.
டீச்சர், அந்த பிள்ளை பயப்படும் டீச்சர்.
ஆஹ் அந்த பிள்ளை பயப்படாது, நீ பயப்படாம இரு.
அந்த பிள்ளை பயப்படும்.
சரி, அந்த பிள்ளைய என்ன ஒரு அக்கறை.
அந்த பிள்ளை பயப்படும்.
நிறைய பசங்களுக்கு இதான் இப்படிதான் பயப்படுது பயப்படுதுன்னு சொல்லுவீங்க. முத முத ஆஹ் லவ் பண்றது வரைக்கும் தங்கம் பவுனு பாலு தேனுன்றது.
அப்படிலாம் இல்லை.
அப்புறம் முகத்தை பாரு, மூஞ்சிய பாரு. யாரா இவ்வளவு இப்ப என்னடா அம்மனத்தோட வந்திருக்க?
மிஸ் மிஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வரதுக்கு ட்ரெஸ் மாத்திட்டு வந்து
ட்ரெஸ் மாத்திரோட போட வீடு பக்கத்து வீடா?
இவனை சேர்க்காதீங்க டீச்சர்.
என்னம்மா நீயே நம்ம குழந்தையோட வந்திருக்க? இங்க வாமா, நீயே ஒரு குழந்தை மாதிரி இருக்கு, நீ குழந்தையோட வந்திருக்க. போ உட்காரு போ. நல்லா படிக்கணும்னா.
படிக்கிற வயசுல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க.
படிக்கிற வயசுல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்களா? என்ன புடிச்சு தாலியை கட்ட விட்டாங்களா? நீ லவ் பண்ணி அந்த பத்து வயசு பாஞ்சு வயசுல லவ் பண்றது, அப்புறம் இப்ப உட்காந்து அழுதுட்டு இருக்குது.
அதனால இப்போ படிக்க வந்திருக்கேன்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு தான். கொஞ்சம் கிட்ட வாமா, சவுண்டா பேசுமா. பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு தான் முக்கியம். கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பண்ணி கூட தான் வருஷத்துக்கு பத்து குட்டி போடுது. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லையா? படிச்சு நல்லா பெரிய ஆளாகி நம்ம நாலு பேருக்கு உதாரணமா இருக்கணும். அதை விட்டு விட்டு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுலயே பெத்தவங்களும் புரிஞ்சுக்கிறது இல்ல. பதினஞ்சு வயசு பதினாறு வயசுலயே குழந்தைய கட்டி கொடுத்துருது. நீயே ஒரு குழந்தை, நீ பார்த்தா அஞ்சாவது படிக்கிற பிள்ளை மாதிரி இருக்கு. உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து பிள்ளையை தூக்கி வச்சு இப்படி உட்காந்துருக்க. உன் காலை என்னைக்கு செல்றது சொல்லு?
அதுக்கு தான் டீச்சர்
படிக்க வந்திருக்க. இனிமேதான் ஒழுங்கா படிமா. ஏமா இப்படி புரிஞ்சுக்கிறவே மாட்றாங்க.
இப்பதான் டீச்சர் அறிவு வந்திருக்கு அந்த பிள்ளைக்கு.
உனக்கு இன்னும் அறிவே வராம இருக்க. போ உட்காரு, போ பத்திரமா உட்காரு. தொட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கியா? தொட்டியை கட்டி போட்டு ஆட்டு போ. பழைய ஆளுங்களா வந்திருக்கீங்கல்ல?
வந்திருக்கோம் டீச்சர்.
போன மாசம் ஸ்கூலுக்கு அட்டன் பண்ண எல்லாருமே கையை தூக்குங்க. எல்லாரும் காலை தூக்குங்க. ஓ சாரி, எந்திரிச்சு இங்க முன்னாடி வாங்க. போன வாட்டி கிளாஸுக்கு அட்டன் பண்ண வந்தவங்க முன்னாடி வாங்க.
ஏ போங்கம்மா, அந்த அம்மா என்னைய கண்டா இது பண்ணுவோம். போமா, பையில வரலன்னு போச்சு.
உன்னை கண்டா நான் லவ் லவ்னு விழுகிறேன்னா
இல்ல இங்க பேசிக்கணும் டீச்சர்.
எங்க பேசிக்கிறத? உன்னை எந்திரிச்சு இங்கதான் வர சொன்னேன்.
நான் அந்த பிள்ளைய
நீ போன வாட்டி வந்த பிள்ளை தானே?
கொலைக்கிறேன்னு சொல்றாரு.
குலைக்கிறனா?
இல்ல டீச்சர், நான் அப்படி சொல்ல டீச்சர். அந்த பிள்ளை நீங்க பாருங்க டீச்சர், வந்து எனக்கு சண்டைக்கார பிள்ளை டீச்சர். அதனாலதான் நான் எங்க ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
டீச்சர் உங்க குரல் அழகா இருக்கு டீச்சர், அவர் குலைக்கிறேன்னு சொல்றாரு டீச்சர்.
அவங்க ரெண்டு பேருமே இப்படி என் மேல போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க டீச்சர். அவங்க எங்க ஒண்ணு விட்ட பங்காளி தான் டீச்சர்.
நீங்க பேசுறதுல அழகா இருக்கு டீச்சர், அவர் குலைக்கிறேன்னு சொல்றாரு டீச்சர்.
ஏன் முன்னாடியே அவங்க அழகா இருக்குன்னு சொல்லிட்டு.
டீச்சர் அழகா இருக்குங்களா?
ஓ முன்னாடி அழகா இருக்குன்னு சொல்லி அவங்க பின்னாடி அழகா இருக்குன்னு சொல்லி, அழகா இருந்தா அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அழகுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ரோசி டீச்சர்னா உசிலம்பட்டியில கேட்டு பாரு, உசிலம்பட்டி எல்லாருமே அப்படியே வாயை திறந்து நிப்பாங்க தெரியுமா? ஏ அழகுல மயங்கி.
ஆமா.
ஏன்னா நீங்க போன வாட்டி இவ்வளவுதான் வந்தீங்களா? இன்னும் நிறைய பிள்ளைங்க வரலையே. அந்த பிள்ளை அந்த அம்மா வந்தாங்களே, ஏமா ஏப்பா அங்க நிக்கிற?
டீச்சர் உசிலம்பட்டியில அவங்க பாத்ரூம்ல உங்க படம் பார்த்தேன் டீச்சர்.
உசிலம்பட்டி பாத்ரூம்ல என் படம் பாத்தியா? எங்க பாத்ரூம்ல பார்த்த?
அந்த முன்னாடி ஒட்டி இருந்தாங்க டீச்சர், பெண்கள்.
பெரிய பெரிய நடிகை எல்லாம் ஒட்ட வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி நானும் அழகா இருக்குன்னு நினைச்சு ஒட்ட வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆமாங்க டீச்சர்.
எங்க அந்த பாப்பா எங்க? ஏமா எந்திரிச்சு வா.
வாங்க.
மொத்தம் எந்திரிக்காட்டா ஜேசிபி எதுவும் கூட்டு வரணுமா தூக்கி விட?
சந்தியா
இங்கிட்ட வந்து நில்லு வா, இங்க வா, முன்னாடி வா.
அங்க போ முன்னாடி.
ஏன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிக்கிற?
கூச்ச சுவாபம்
முன்னாடி இல்ல, கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி நின்னா எல்லாரையும் மறைச்சுக்கிறது. இங்கிட்டு தள்ளி. எக்ஸாம் எல்லாம் நல்லபடி எழுதுனியா? எழுதிருக்கியா? அப்ப ஏபிசிடி சொல்லு பாப்போம். ஏபிசிடி உங்க ஒப்பன் தாடியா? ஏபிசிடி சொல்லு பாப்பா.
சேட்டை கூட
தெரியாதா? கையை நீட்டு. உட்காருப்போம். தம்பி இங்கிட்டு வாங்க, இது தாத்தா இங்கிட்டு வாங்க. தம்பின்னு அப்படியே அப்படியே சந்தோஷப்படுறீங்க. இல்ல மேடம் நான் தாத்தான்னு சொல்ல மாட்டீங்க வாய் திறந்து. தாத்தா தானே? ஆஹ் சொல்லுங்க, என்ன நல்லபடியா படிக்கிறீங்க? என்ன படிப்புல எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? போன வாட்டி இந்த வாட்டிக்கு கிளாஸ் உங்களுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் தெரியும் சொல்லுங்க பாக்கலாம். என்னை பத்தி பெருமையா ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
முதியோர் இல்லத்துக்கு வந்ததுக்கு இந்த டீச்சர் நல்லபடியாக பாடம் நடத்துகிறாங்க.
ம் அப்படி சரி.
ஆமாம், கையெழுத்து போடுறேன் டீச்சர்.
இப்ப கையெழுத்தெல்லாம் போடுறீங்கல்ல, முதியோர் பணம் வாங்குறதுக்குலாம் கையெழுத்து போடுறீங்கல்ல, அப்படியா? இந்த நூறு நாள் வேலைக்கு போறீங்கல்ல, அதுக்கு முத ரேகை வச்சுதான் வாங்கிட்டு இருந்தீங்க, இப்ப கையெழுத்து போறீங்களா?
நூறு நாள்.
வெரி குட் வெரி குட், எல்லாரும் கை தட்டுங்க. வெரி குட், போங்க உட்காருங்க. அம்மா வாங்கம்மா.
Good morning teacher.
Good morning. மணி மத்தியானம் ஆச்சுமா, இன்னுமா குட் மார்னிங்? மத்தியானம் என்ன சொல்லணும்?
தெரியாது teacher.
Good night miss.
Good நைட்டா?
Evening madam.
Good afternoon.
Good afternoon.
Ah good afternoon இல்ல, குட் ஆஃப்டர்நூன்.
உணவகம்.
மதிய
மதிய உணவகம்.
மதிய உணவகமா? நாங்க என்ன ஹோட்டல்ல நடத்துறேன்? மதிய வணக்கம்.
மதிய வணக்கம்.
ஓகே, என்ன இல்ல நல்லபடியா படிக்கிறீங்களா? இப்போ அந்த போன வாட்டி கிளாஸுக்கு ஸ்கூலுக்கு வந்ததுக்கு இந்த வாட்டி வந்ததுக்கு உங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் தெரியுது?
படிக்கிறேன் டீச்சர்.
என்னெல்லாம் உங்களால இப்ப எழுத முடியும்?
என்னால் என் கையெழுத்து போடுறேன்.
Very good, very good. கையெழுத்து கை தட்டுங்க. பேரெல்லாம் நல்லா எழுதி பழகிட்டீங்களா? பஸ் எல்லாம் இப்ப படிக்க வருதா?
ஆமாங்க டீச்சர், ப பஸ்ஸில் நான் போகிறது பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் டீச்சர்.
வா, அப்படியா? எப்பயும் ஒரு வாட்டி பஸ் லாரியை போய் கேட்டீங்களாமே இந்த பஸ் எங்க போகுதுன்னு?
ஆமாங்க டீச்சர்.
பஸ் லாரி தெரியாம போய் கேட்டிருக்க.
தெரியாம
இப்ப நல்லா தெரியுது இல்ல?
இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் டீச்சர்.
நல்லா படிக்கிறீங்களா? மனசு சந்தோஷமா இருக்குல்ல? நான் நல்லா சொல்லி கொடுக்குறேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு டீச்சர்.
போதும் போதும். Very good, very good. போய் உட்காருங்க போங்க. வாடா தம்பி, என்ன படிப்புல எப்படி போகுது?
நல்லா இருக்கும்.
நல்லா போய் எங்க போகுது?
டெல்லிக்கு.
டெல்லிக்கு போகுதா? டெல்லியில போய் படிக்க போறியா?
ஆமாம்,
டெல்லி போய் படிக்க போறாங்க பையன். பரவாயில்லையே, இங்கதான் படிக்க மாட்டேன்னு எங்க படிக்காத படிப்பாங்க. டெல்லியில போய் என்ன இருக்கு?
அங்கே நல்லா இருக்கும்.
அங்க நல்லா இருக்குமா? என்ன நீ டூரா போற?
ஆமாம், பஸ்ஸில் தானே போகிறோம்.
ஆமாவா? பஸ் என்ன மிரட்டுற?
டீச்சர்
சரிங்க டீச்சர்.
ஏ பெரிய ரவுடி பையனா போட்டுருக்க, என்ன மிரட்டுறடா?
இல்லைங்க டீச்சர், மேட்டில்.
தள்ளி நில்லு, எனக்கு பயமா இருக்கு. தள்ளி நில்லு கொஞ்சம். தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு சொல்ல கிட்ட வந்து நிக்க வர்றா. அங்கிட்டு போற, பின்னாடி பின்னாடி போடா.
சரி டீச்சர்,
நீ டெல்லியில போய் படிக்க மாட்ட, டெல்லியில போய் அடிதான் வாங்கி வர போற.
படிக்க இல்லைங்க டீச்சர், படிக்க.
நல்லா படிப்பில்ல? என்ன போன வாட்டிக்கு இந்த வாட்டி என்னென்ன படிச்சிருக்க சொல்லு, என்னென்ன எழுதிட்டு வந்திருக்க? இன்னும் உன் புக்கு உன் ஸ்லேட் எல்லாம் நான் இன்னும் பாக்கல. என்னென்ன என்ன நல்லா எழுதிருக்கியா பார்த்துட்டு உனக்கு மார்க் போடுறேன்.
ஆ, நல்லா இல்லை.
என்ன எப்படின்னு பார்த்துட்டு.
சரிங்க டீச்சர்.
கையை பின்னாடி கட்டாத, முன்னாடி கட்டு.
சரிங்க டீச்சர்.
ஆஹ் போ உட்காரு போ.
சரிங்க டீச்சர்.
நீ போமா.
வாமா, ஏமா செவுத்து அடிச்சு தள்ளி நம்ம எங்க வாமா?
உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு டீச்சர்.
ரொம்ப பயமா இருக்கு. என்னைய பார்த்தா பயப்படுற, அதுக்கு மாதிரி வீட்டுல புருஷனுக்கு மாமியாருக்கு மாமனாருக்கு பயப்பட மாட்டேமா?
அவங்க என்னை பார்த்தா அவங்க பயப்படுறாங்க.
அதத்தான் சொல்றேன்.
ஏன்னு தெரியலையே.
வீட்டுல வீட்டுக்காரர் உன்னை பார்த்தா கால் வழியே ஒண்ணுக்கு இருந்து விட்டுறாரு. அந்த அளவுக்கு நீ மிரட்டி வச்சிருக்க. ஒரு ரவுடி தரத்துல ஸ்கூல்ல வச்சுக்கிறாரு என்ன?
இல்லைங்க டீச்சர், அப்படிலாம் இல்லைங்க.
அப்படியே இல்ல இல்லையா?
இல்லைங்க டீச்சர்.
நல்லா படிக்கிறீ இப்ப? நல்லா சொல்லி கொடுக்குறீல்ல?
ஆ, நல்லா சொல்லி கொடுக்குறீங்க டீச்சர்.
யாருக்கு சொல்லி கொடுக்குற?
நீங்க தான் டீச்சர் எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க.
நான் சொல்லி கொடுக்குறேம்மா. அதை படிச்சு மத்தவங்க உன் குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறியா?
ஆ, சொல்லி கொடுக்குறேன்.
சொல்லி கொடுக்குறீல? படிச்ச அந்த அட்டையெல்லாம் நூறு நாள் வேலைக்கு போன அட்டையெல்லாம் கையெழுத்து பண்ண கிளீனா போடுறீல்ல?
ஆ, நல்லா போடுறேன் டீச்சர்.
நல்லா போடுற. வெரி குட், கிளாப் கொடுங்க. போய் உட்காரு போ. இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா, அங்கிட்டு திரும்பி நில்ற.
என்ன கிண்டிக்கிட்டே இருக்காரு மிஸ்.
அடி டீச்சர், அடி.
கிள்ளிக்கிட்டே இருக்காங்க மிஸ்.
ஏன் அந்த பொண்ணை கிள்ளிக்கிட்டே இருக்க?
டீச்சர் அந்த பொண்ணு போய் பொய்யா சொல்லுது டீச்சர். அந்த அவங்க கூட சேர்ந்து கெட்டு போச்சுங்க டீச்சர். அந்த பிள்ளை
அவங்க சேர்ந்து கெட்டே போச்சா?
அது கெட்டு போச்சுன்னா புரணி பேசி கெட்டு போச்சுங்க.
அப்படி சொல்லு, விவரமா சொல்லு. நானும் பயந்துட்டேன். என்ன பண்ணுவ நீ? என்ன ஓவர் சேட்டை இருக்கு உன் சேட்டா? எல்லா பிள்ளையும் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுதுங்க.
இல்லைங்க டீச்சர், நான் இந்த வட்டம் எதுவுமே பேசலைங்க டீச்சர். நான் வந்து அமைதியா ஓரமா தான் டீச்சர் உட்காந்து.
அங்க கேட்டை திறந்து வாட்ச்மேனே சொல்லிட்டாரு, ஸ்கூல் வார்டனே சொல்றாரு, ஹாஸ்டல்ல உன்னை பத்தி பெரிய கம்ப்ளைண்ட்.
எல்லாம் மேல எல்லாம் எல்லாம் மேல பொறாமையா இருக்காங்க டீச்சர்.
என்ன நல்லா படிக்கிறேன்னா இல்ல நல்லா படிக்கலன்னா?
நல்ல பயலா இருக்கியான்னு
ரொம்ப நல்ல பையனா இருக்கியா? அது நீ சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணும். ஏன்னா ஹோம் ஒர்க் எல்லாம் பண்ணினியா?
பண்ணேன் டீச்சர்,
என்ன அது என்னென்ன பண்ண வீட்டுல?
பண்ணேன் டீச்சர். எல்லாம் மறந்து போச்சுங்க டீச்சர்.
ஹோம் ஒர்க் பண்ணது மறந்து போச்சா? ஐயோ கடவுளே, நான் உன்னை என்ன படிக்க வச்சு எப்படி?
டீச்சர் உங்க கண்ணாடியில் நான் தெரியுறேன் டீச்சர், நான் தெரியுறேன்.
என் கண்ணாடியில என் கண்ணாடியில நீ தெரியுறியா? முத நீ ரெண்டு காலு மேல தூக்கி நெல்லு, ரெண்டு காலு மேல தூக்கு.
நீங்க ஒரு தடவை செஞ்சு காமிங்க டீச்சர்.
நான் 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 செஞ்சு காமிக்கவா? நான் செஞ்சு காமிக்கவா? எவ்வளவு திமிரு! அப்ப கஷ்டமா இருக்குல்ல? அது மட்டும் கஷ்டமா இருக்குன்னு தெரியுது.
இல்லை நீங்க செஞ்சு காமிச்சு நான் அது மாதிரி பழையிறேன் டீச்சர். அப்படின்னு நீங்க இப்போ சொல்லி கொடுத்து நான் பழையனேன் டீச்சர்.
நான் செஞ்சு காமிச்சு நீ பழக வேணாம். ஆஹ் கையை நீட்டு, நீட்டுறா கைய, ரெண்டு கை நீட்டுறா.
அது மாதிரி பழைய எந்த கை எந்த கை டீச்சர்?
ஆஹ் இந்த கை நீட்டுறா, அந்த கையை. என்ன கையை எடுத்துக்கிற அடிக்கிறது? என்ன திமிரு அவனுக்கு?
பட்டுருச்சுங்க டீச்சர், முனியில பட்டுருச்சு
எங்க பட்டுச்சு? எங்க பட்டுச்சு? இப்படியே வாய்க்குள்ள குச்சியை வச்சு ஆட்டிடுவேன். திமிரு பிடிச்ச போ, உட்காரு போ. Nonsense, bloody fool, idiot.
Teacher. வெளியே வரட்டு கல்ல கொஞ்சம் எரியும் இல்லையான்னு பாரு
மிஸ், நீங்க வெளியில போக கல்ல விட்டு எரிவேன்னு சொல்றாங்க மிஸ்.
டீச்சர். நான் சொல்லவே இல்லை டீச்சர். என்னை போய் பொய் பொய்யா சொல்றாங்க டீச்சர்.
வெளிய போனாலே உங்க கல்லை
ஆமாம் டீச்சர், இப்போ நான் கேட்டேன், காதார கேட்டேன் டீச்சர்.
உங்களோட அத்தனை சொல்றேன்.
டீச்சர் நீங்க நல்ல இல்ல நான் டீச்சர் நீங்க நல்லவங்க தான் டீச்சர் சொன்னேன்.
காதாரதான் கேட்க முடியும், அப்புறம் மூக்காரே கேட்க முடியும்.
அதை திருச்சி சொல்றாங்க டீச்சர்.
இல்லை டீச்சர், அவங்க சொல்றாங்க ஆஹ் சின்ன கவுண்டர் படத்துல வர ஆஹ் அந்த என்னமோ அந்த மனோரமா மாதிரி இருக்க சொல்றாங்க டீச்சர்.
இல்லைன்னு டீச்சர்,
ஆச்சி மனோரம் மாதிரி இருக்கே, நான் அவ்வளவு கேவலியா கழுவியாவ இருக்கேன்.
இல்லைன்னு டீச்சர்.
டீச்சர்
ஆமா டீச்சரா?
நீங்க மல்லிகா டீச்சர் மாதிரி இருக்கீங்க டீச்சர். அப்படித்தான் டீச்சர் சொன்னேன்.
ஆஹ் வாங்க, இந்த ஸ்லேடு வாங்கிக்கங்க. யாரா இருக்கு ஸ்லேடு இருக்கு? புதுசா கிடைக்கிறவங்க ஸ்லேடுங்க. வாங்க, எல்லாரும் வந்து ஸ்லேடு வாங்கிக்கங்க.
எல்லாரும் வாங்க,
உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆ ஆ ஈன்னு எழுதிட்டு வாங்க. இந்தாங்க.
சிலடு வாங்க.
பரவாயில்ல.
டீச்சர் ஸ்லேட் வாங்கிட்டு மறுபடியும் வர்றாங்க டீச்சர் ஸ்லேடு வாங்குறதுக்கு.
நான் பழைய கேள
நீ இந்த கோல் மூட்டுற வேலையை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டு.
இந்த பிள்ளைய அனுப்பிவிடுங்க டீச்சர்.
நீ தான் நடிகை இருக்கு கரெக்டா இருப்ப. நிறைய நடிகை அப்படித்தான் இருக்காங்க. கோல் மூட்டி விட்டு பாக்கி இருக்க நடிகை எல்லாம் வேலையை கெடுத்து ஒரு வேலை நிறைய நடிகை பண்றாங்க. படிக்க வந்தா படி.
சொல்லி கொடுங்க.
மேக்கப் எல்லாம் யார் சொல்லி கொடுத்து போட்டா? அது மட்டும் நீயா போட்டுக்கிட்டா அது மட்டும் தெரியுதோ?
இந்தா
சிறுசா கொடுத்துருக்கீங்க டீச்சர்.
போதும், நீ எழுதுறதுக்கு சிறுசே போதும், அதே ஜாஸ்தி.
கூட போக வேணாண்டா, வர்றியாவா போலாம்.
அது யாரு? உன் பேத்தியா?
என் தங்கச்சி டீச்சர்.
தங்கச்சியா? இது யாருமா? உங்க பாட்டி தானே? அப்புறம் அம்மாவா? அடி பாதகத்தி, அப்புறம் தங்கச்சின்ற.
உண்மையை சொல்லாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உண்மை உண்மையை சொல்ல உட்காருப்போ. மேக்கப் போட்டா நீ என்ன குஞ்சு கோமரி ஆயிருவியா?
டீச்சர் என்ன சொல்ல பெரிய டீச்சர்
பெரிய சிலடு நீ போய் அடவா வைக்க போற கடையில. பெரிய சிலேடு வேணுமா?
அந்த அதே
நல்லா கிளீனா எழுதிட்டு வரணும். போன வாட்டி சொன்னா ஐ எல்லாம் எழுதிட்டு வந்துடணும். சிலேடு பென்சில் வாங்கினா பத்தாதுமா, எழுதிட்டு வரணும்.
சரிங்க டீச்சர்.
நீ போன வாட்டி பென்சில் மூணு பென்சில் தின்னு விட்ட, போ திங்காம எழுதிட்டு வா. இங்க வா பாப்பா, இங்க வா. ஒரு ஆள் ஒரு பொருள் கொடுத்தா என்ன சொல்லணும்?
Thank you சொல்ல சொல்லுங்க, மறந்துட்டேன் டீச்சர்.
Thank you சொல்லணும்ல, சொன்னையா? சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு.
Thank you teacher.
Very good, போய் உட்காரு.
டீச்சர் நானும் சொல்லுவோம்.
உனக்கு வார நான் வாரேன், உனக்கு குச்சி எடுத்துட்டு வரேன். யாராவது ஒரு பொருள் கொடுத்தா நம்மளுக்கு யூஸ் பண்ற பொருளோ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணா thanks, நன்றி, தமிழ்ல அழகா நன்றி டீச்சர் சொல்லணும்.
Thank you teacher.
Ah very good very good, பரவாயில்லையே, வந்த ஃபர்ஸ்ட் நாள கிளீனா பழகிட்டியே. போ உட்காரு. எல்லாரும் ஆ எழுதுங்க. என்ன முறுக்கு சுட்ட மாதிரி சுட்டு வச்சிருக்க? நான் சொல்லும் போது எழுதுனா பத்தாதையா? போய் உட்கார போட.
மிஸ் நான் எழுதிட்டேன் டீச்சர்.
பண்ணுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. Very good very good. இதை அழிச்சிட்டு நான் சொல்லி கொடுக்குறேன் எழுது. நீ வீடு வரைஞ்சது போதும்.
மிஸ் நானும் எழுதிட்டேன் மிஸ்.
அதுக்குள்ள எழுதிட்டீங்களா?
ம் நீங்க சொல்லி கொடுக்காம ஆகிக்கிட்டு.
இது எந்த பக்கம் திருப்பினா ஆ வரும்? எந்த பக்கம் திருப்பினாலும் ஆ வரலையம்மா. இது என்ன எழுத்துமா?
அ ஆ ஏ பி சி.
ஏபிசிபி அப்துல் கலாம் கூட எழுதி வை. ஒன்னு சொன்ன நானு மேக்கப் மட்டும் போட தெரியுது, அப்படி மினிக்கிட்டு வர. நீ என்ன மேக்கப் போட்டாலும் ஏன் அளவுக்கு வருவியா? போ ஒழுங்கா எழுதிட்டு வா. ஆ ஐ ஏபிசியா
டீச்சர் நான் எழுதிட்டேன் டீச்சர்.
எழுதிட்டியா? என்ன படம் வரைஞ்சிருக்குது? யாரோட படம்?
நீங்க டீச்சர்.
நானா? இது நானா?
சூப்பரா இருக்கீங்க மிஸ்.
இது நானா?
ஆமாங்க.
உனக்கு அப்படியே குழு குழுன்னு இருக்குமே.
ஆமாங்க டீச்சர்.
இது நானா? உன்னை நான் படிக்க சொன்னா வரைய சொன்னா? உட்காரு, வா, கை நீட்டு, கை நீட்டுற
காசு தருவாங்க, வாங்கிட்டு வரோம்.
திமிரு. உட்காரு போ. என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு உனக்கு திமிரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.